ஏய் விக்கி, விக்கி, குக்கு. அந்த வண்டியோட சீட்டை நானும் 2 மாதத்துக்கு ஒரு முறை தண்டம் கட்டுறேன். கேட்டால் உன் பூனை தானே கிழிக்குது, மாற்றி கொடு மாற்றி கொடுன்னு சொல்லி காசை வாங்கிடுறாங்க. நல்லா கிழிச்சு வைங்க, சரியா? வண்டி கொண்டு போய் எங்கன்னா நிறுத்துறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு வேற சொல்கிறாங்க வீட்டில். பரவாயில்ல, கிழிச்சு வைங்க பார்த்துப்போம். உங்களுக்காக ஃபைன் கட்டிகிட்டு இருக்கேன்டா. ம், என்ன பார்க்குறீங்க? அது யாரு? அழகி. அழகிலாம் அவ்வளோதான். இப்போ கிளம்புனானா திருப்பி நாளைக்கு சாயந்தரம் தான் வருவா. நான் ஆமை குட்டி மாதிரி உட்காந்துருக்க. ஆ, தூக்கம் போலையா ஒன்றும் உனக்கு? இறங்கு இறங்கு. ஆ ஆ ஆ, சூப்பர். குடும்பமாக சேர்ந்து மியூசிக் போடுறீங்கடா. ஏடா விக்கி, விக்கி நீ என்ன பண்ணுற? நீ தான் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறது. ஆ, சொல்லி கொடுப்பியா? எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பியா? பாடுறா. ம்.